கவிஞர் ஸ்நேகன் வீட்ல விசேஷம், கன்னிகாவுக்கு கிடைத்த ஸ்பெஷல் gift என்னன்னு இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்நேகன் அவர்களை தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா இவரோட பாடல் வரிகள் ஒவ்வொன்றும் அந்த அளவுக்கு மனதை வருடக்கூடிய அளவுல இருக்கும். பிக் பாஸ்ல என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் இவரோட வாழ்க்கை பயணம் அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு. அப்புறம் தான் இவரோட லைஃப்ல கன்னிகா என்ட்ரி கொடுத்து பாலைவனமா இருந்த இவரோட லைஃப பூஞ்சோலைவனமா மாத்திட்டாங்க. அவங்க ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க காட்டுற அன்பும் அக்கறையும் பார்ப்பதற்கு அவ்வளவு மனமகிழ்ச்சியா இருக்கும். கன்னிகா பல்முக திறமை கொண்டவங்க மட்டும் இல்லாம கணவருக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. அது மட்டும் இல்லாம தினமுமே ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணி அவங்க ஹஸ்பண்டை ஹாப்பியா வச்சுக்கிறாங்க. இந்த நிலையில தான் ஸ்னேகா கன்னிகாவோட பிறந்த நாளை அவருடைய வீட்டுல மிக பிரபலமா கொண்டாடி இருக்காரு. அது மட்டும் இல்லாம காலையில கன்னிகா எந்திரிக்கும் போதே அவங்களுக்கு சர்ப்ரைஸா அவங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூட்டிட்டு வந்து அவங்கள மகிழ்ச்சி படுத்திருக்காரு. வீடு ஃபுல்லா பலூனால அலங்காரம் பண்ணது மட்டும் இல்லாம சர்ப்ரைஸ் கிஃப்டா ஒரு மோதிரத்தையும் வழங்கியிருக்காரு. இந்த கியூட் பேரை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.